நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து வரலாற்று செய்திகளையும் உலகில் ஏற்பட்ட பல நிகழ்வுகளையும் நம்முடைய சேனலில் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஐரோப்பாவிலும் இங்கிலாந்திலும் ஏற்பட்ட தொழில் புரட்சியை பற்றி காண இருக்கிறோம். இதுவரை நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உலகம் வேகமாக வளர ஆரம்பித்தது. ஐரோப்பாவும் இங்கிலாந்தும் பல மறு மலர்ச்சிகளை கண்டது, முன்னேற்றங்களை தந்தது. அந்த மறு மலர்ச்சியின் விளைவாக இங்கிலாந்தில் தொழில் புரட்சி ஏற்பட்டது. அதே நேரத்தில் இங்கிலாந்தின் மக்கள் தொகையும் பெருகியது. இங்கிலாந்து தனது கடற்படையின் வலிமையால் உலகில் பல பகுதிகளில் குடியேற்றங்களை அமைத்தது. தனது நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் அவர்கள் குடியேறிய பல நாடுகளின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் பல புதிய கண்டுபிடிப்புகளை தர வேண்டிய நிர்பந்தத்திற்கு இங்கிலாந்து ஆளானது. அதனால் இங்கிலாந்து இயற்கையையும் காலத்தால் வென்று பல புதிய கண்டுபிடிப்புகளை கொடுத்தது. இதனால் குறுகிய காலத்தில் பெரும்பாலான மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது இங்கிலாந்துக்கு பெரும் சவாலாக அமைந்தது. இங்கிலாந்து ஐரோப்பாவில் ஒரு முக்கியமான இடத்தில் அமைந்துள்ள ஒரு தீவு என்றாலும் கூட அதன் நகரங்கள் யாவும் துறைமுகங்களின் அருகிலேயே இருந்தன. அயல் நாடுகளின் கப்பல்கள் யாவும் இங்கிலாந்து வழியே செல்லும் சிறப்பினை பெற்றதாக இங்கிலாந்தின் புவியியல் அமைப்பும் இருக்கிறது. அது பல இயற்கை துறைமுகங்களை தன்னிடம் கொண்டிருந்தது. புகழ்பெற்ற வலுவான கப்பற்படை ஒன்று இங்கிலாந்திடம் இருந்தது. ஆகவே இங்கிலாந்து அந்நிய நாடுகளின் ஆதிக்கத்தை ஒழித்து உலகெங்கிலும் புதிய சிறப்பை பெற்றதாக இருந்தது. முக்கியமாக அதன் அரசாட்சி நிலையானதாக இருந்தது. அதன் அரசியல் அமைப்பு முறை பல மாறுதல்களை பெற்றிருந்தது. மக்களுக்கு உரிமைகள் சரியாக கிடைத்து வந்ததால் அவர்களுக்கு தனியான உணர்வு மேலிட்டது. மூலதனம் அதிகமாக அவர்களுக்கு கிடைத்தது. தொழில் புரட்சிக்கு முக்கிய தேவையான கனிம பொருட்கள் இரும்பும் நிலக்கரியும் வெகு அருகாமையில் இங்கிலாந்துக்கு கிடைத்தது. அங்கு தனியார் சுதந்திர உணர்வு பராமரிக்கப்பட்டதால் மக்கள் பல புதிய முயற்சிகளை மேற்கொள்ள ஆர்வம் காட்டினார்கள். உள்நாட்டில் கிடைக்காத மூலப்பொருட்கள் இங்கிலாந்தின் குடியேற்ற நாடுகளான ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து கிடைத்தன.
மேலும் அந்நாடுகளில் இங்கிலாந்தின் உற்பத்தி பொருட்களை விற்பனை சந்தையாகவும் மாறியது. அதன் தட்பவெப்ப நிலை தொழில் திறனை ஊக்குவிப்பதாக இருந்தது. மக்கள் பண்பாட்டில் பழமை விரும்பிகளாக இருந்த போதிலும் நாகரீக உணர்வில் அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவத்தை பெற்றிருந்தார்கள். சிறந்த கடற்படை வலிமை, அந்நிய நாடுகளின் தாக்குதல் ஏதும் நிகழாதவாறு பாதுகாத்து உலகின் பல பாகங்களுக்கும் விற்பனை பொருட்களை இங்கிலாந்து ஏற்றுமதி செய்தது. இத்தனை சிறப்பு வாய்ந்த பல காரணங்களால் இங்கிலாந்து தொழில் புரட்சிக்கு முன்னோடியாக விளங்கியது. கைகளால் மெதுவாக மேற்கொள்ளப்பட்ட தொழில்கள் அனைத்தும் இயந்திரங்களின் உதவியால் அதிகமான உற்பத்தியை தந்தது. பிரிட்டனின் குடியேற்ற நாடாக அமெரிக்கா இருந்து வந்தது. அங்கு விளைந்த பருத்தி உலகின் உயர்தர பருத்தியாக விளங்கியது. இங்கிலாந்து அப்பருத்தியினை இறக்குமதி செய்தது. கிளாஸ்கோ, லங்காசயர் ஆகிய இடங்களுக்கு பருத்தியை கொண்டு சென்றது. அந்த காலத்தில் கையாளப்பட்ட ராட்டையும் கைத்தறியும் உற்பத்தி திறனை அதிகரிப்பதாக அமையவில்லை. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணில் லங்காசயரை சார்ந்த ஜான் கே என்னும் நெசவாளி நெசவு தறியில் பறக்கும் நாடா என்ற புது விசையை இணைத்தார். இன்றைக்கு நாடா இல்லாத நவீனமயமான தறிகள் கூட வந்துவிட்டது. அன்றைக்கு நெசவாளிகள் அனைவரும் பறக்கும் நாடாவை பயன்படுத்தி துணி நெசவை பெருக்கிய போதிலும் கைராட்டையினை பயன்படுத்தி அதிக நூலை பெற இயலவில்லை. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் ஜேம்ஸ் ஹர்கிரீவ்ஸ் என்பவர் வேகமாக நூல் நூற்கும் கருவி ஒன்றை கண்டுபிடித்தார். அதுவே ஸ்பின்னிங் ஜென்னி எனப்படும் கருவியாகும். அந்த கருவியால் ஒரே காலத்தில் ஒருவர் எட்டு நூற்பு கதிர்களை சுற்றும் வாய்ப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த கருவி வளர்ச்சி பெற்று ஒருவன் எண்பது நூற் கதிர்களை சுற்றும் வாய்ப்பை தந்தது. ஆயினும் இந்த ஜென்னியால் சுற்றப்பட்ட இழைகள் அனைத்தும் உறுதியற்ற தன்மையுடன் அடிக்கடி அறுந்து தொல்லைகளை கொடுத்து வந்தன. ஆர்க் ரைட் என்னும் நெசவாளி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டில் நூற்கும் சட்டம் ஒன்றை கண்டுபிடித்தார். இந்த கருவியில் நூல் இழைகளை இரு உருளைகளின் நடுவே செலுத்தப்பட்டு நீரில் அழுத்தப்பட்டு நூல் உறுதியாக்கப்பட்டது. இத்தகைய பொறிகளை இத்தகைய இயந்திரங்களை கொண்ட நூற்பாலைகளை ஆற்றின் கரை ஓரங்களில் அமைத்தார்கள். நீரின் உதவியால் உந்து சக்தி பெறும் சக்கரங்களால் இயக்கச் செய்தார்கள். இந்த முறையால் உற்பத்தியான நூல்கள் உறுதியாக இருந்தது.
தடிப்பாகவும் கரடுமுரடாகவும் இருந்தன. இதனை நீக்க சாமுவேல் கிராம்ப்டன் என்பவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதில் மியூல் என்ற கருவியை கண்டுபிடித்தார். இதனால் உறுதியும் மென்மையும் மிக்க நூல்கள் நூற்கப்பட்டன. இவை அனைத்திலும் ஒரு மாறுதல் நிகழ்த்த எட்மண்ட் கார்ட்ரைட் என்பவர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சில் விசை தறியினை கண்டுபிடித்தார். இக்கருவி முற்றிலும் ஓர் இயந்திரத்தை கொண்டு அதிக அளவில் துணி நெய்வதை உருவாக்கியது. இயந்திர வேகம் நாளடைவில் வளர்ச்சி பெற்று அதிகரித்தது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணில் எலி விட்னி என்பார் காட்டன் ஜின் என்னும் இயந்திரத்தை கண்டுபிடித்தார். இக்கருவி நூல் இழைகளில் உள்ள பருத்தி விதைகளை அகற்றியது. மேற்கூறிய இயந்திர வளர்ச்சியால் அதிகமான பருத்தி நூல்களும் துணி உற்பத்தி ஆலைகளும் ஏற்பட்டன. கிளாஸ்கோவும் லங்காசயரும் துணி ஆலைகளால் பல சிறப்புகளை பெற்றன. மேற்கூறிய எந்திர வளர்ச்சியால் அதிகமான பருத்தி நூல்களும் துணி உற்பத்தியும் ஆலைகளும் ஏற்பட்டன. கிளாஸ்கோவும் லங்காசயரும் துணி ஆலைகளால் பல சிறப்புகளை பெற்றன. எந்திரங்களால் தொழில் புரியும் போது மரத்தினை விட உறுதி வாய்ந்த நெடுநாளைக்கு நீடித்து நிற்க கூடியதாகவும் விலை குறைவானதாகவும் உள்ள உலோகம் தேவைப்பட்டது. அந்த உலோகமே இரும்பானது என்று அதனை கருப்பு தங்கம் என்று அதன் அருமையை உணர்ந்தவர்கள் கூறினார்கள். இரும்பு கனியை உருக்க காட்டு மரங்கள் பெரிதும் பயன்படுத்தப்பட்டன. இரும்பை உருக்க காடுகள் பெரும்பாலானவை அழிக்கப்பட்டதால் காட்டு மரங்கள் கிடைக்கவில்லை. அதனால் இரும்பை உருக்க புதிய கருவியை கண்டுபிடித்தார்கள். அப்ரஹாம் டார்டி என்பவர் இரும்பை உருக்க மர கரிக்கு பதிலாக சுட்ட நிலக்கரியினை பயன்படுத்தலாம் என்பதை கண்டறிந்தார். இதனால் அதிக செலவில்லாமல் விரைவில் இரும்பை உருக்கும் வழியை கண்டுபிடித்தார்கள். காட்டு பகுதிகளில் அமைந்த இரும்பாலைகள் அனைத்தும் நிலக்கரி வயல்கள் அதிகம் உள்ள இங்கிலாந்தின் வடபகுதிகளில் அமைக்கப்பட்டன. இரும்பை தூய்மைப்படுத்த தோலால் ஆன துருத்திகள் காற்றின் விசையினை உந்தி தள்ளி ஊது உலைகளை இயக்கின. இந்த ஊது உலைகள் மாற்றப்பட்டு நீராவியால் இயங்கும் இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஜேம்ஸ் வாட் என்பவர் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தார். அதுவரை எல்லா இயந்திரங்களும் கைகளாலும் குதிரைகளாலும் காற்றாலும் நீரோட்டத்தாலும் இயக்கப்பட்டன. ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சில் தாமஸ் நியூ கோமான் என்பவர் வேகமாக செயல்படக்கூடிய நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தார். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு நியூ கோமான் எந்திரம் ஒன்றில் ஏற்பட்ட குறைபாடுகளை நீக்க ஜேம்ஸ் வாட் என்பவரிடம் அனுப்பப்பட்டது. இரும்பு கருவிகள் செய்யும் பணியில் தேர்ச்சி பெற்ற அவர் தன்னிடம் வந்த இயந்திரத்தில் காணும் குறைபாடுகளை நீக்கி ஓர் புதிய நீராவி இயந்திரத்தை செய்து முடித்தார். நீர் இறைப்பதற்கு மட்டுமின்றி ஆலைகளில் பலவித இயந்திரங்களை இயக்கவும் பயன்படுத்தப்பட்டன. ஜேம்ஸ் வாட்டின் இயந்திரத்தால் வில்லியம் சிமிங்டன் என்பவர் ஓர் படகை ஓட்டி காண்பித்தார். அதே ஆண்டில் ரிச்சர்ட் டிராவதிக் என்பவர் சக்கரங்கள் கொண்ட ஒரு பொதி வண்டியை வாட்டின் இயந்திரத்தால் ஓட வைத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி நாலில் தண்டவாளங்கள் மீது வண்டிகள் ஓட துவங்கின. மர தண்டவாளங்கள் மாற்றப்பட்டு இரும்பு தண்டவாளங்கள் போடப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சில் நீராவி எந்திரத்தை ஜார்ஜ் ஸ்டீபன்சன் செய்த நிலக்கரி ஏற்றிய பொது வண்டிகளை தண்டவாளத்தின் மீது இழுத்து ஓடச் செய்தார். மேலும் அவருடைய முயற்சியால் பிரயாணிகள் ஏற்றப்பட்ட ரயில் வண்டியினை ஸ்டாக்டன் மற்றும் டர்லிங்டன் என்ற ஊர்களுக்கு இடையே ஓட்டி காட்டினார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதில் நடத்தப்பட்ட ஒரு போட்டியில் லிவர்பூலுக்கும் மான்செஸ்டருக்கும் இடையிலான எழுபது மைல் தொலைவினை ஓர் தொடர் வண்டி தொடரால் கடந்து சென்ற ஸ்டீபன்சனின் ராக்கெட் என்னும் இயந்திரம் ஒரு புதிய வேகத்தை துவக்கியது. அதே நீராவியின் சக்தியினால் இயக்கப்பெறும் அச்சு கூட்டத்தினை லண்டன் டைம்ஸ் பத்திரிகையாளர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலில் நிறுவினார்கள். தொழில் புரட்சியின் விளைவால் பொருள்களின் உற்பத்திகள் பெருகியது. தொழிலுக்கு வேண்டிய மூலப்பொருட்கள் யாவும் கொண்டு செல்ல நல்ல போக்குவரத்து தொடர்கள் தொடர்புகள் தேவைப்பட்டன. ஆனால் ரோமானியர் காலத்திற்கு பிறகு சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நல்ல சாலைகளின் அவசியத்தினை யாரும் உணரவில்லை. மழை காலங்களில் மண் சாலைகள் பயனற்று போனது. சிறந்த போக்குவரத்து தொடர்பில்லாமல் தொழிலும் வணிகமும் சிறப்பு அடைய முடியாது என உணர்ந்தார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சாலைகளை செப்பனிடுவதற்கு வேண்டிய தொகையினை சாலைகளில் சுங்கச்சாவடிகள் அமைத்து சுங்க கட்டணமாக வசூலித்தார்கள். இதனால் சாலைகள் நன்கு அமைக்கப்பட்டன. மெக்காப், டெல்போர்ட் என்ற இரண்டு பேரும் புதிய வழி சாலைகளை அமைத்தார்கள். பின்னர் ஜான் மெக்காடாம் என்பவர் சிறு சிறு பரல்களால் பரப்பி கடினமான உருளையால் நிரவி சாலைகளை அமைத்தார். அதுவே மழை காலத்தில் சுமை வண்டிகள் செல்வதற்கு ஏற்றதாக இருந்தது.
மரத்தால் அமைக்கப்பட்ட பாலம் இரும்பினால் உருவாக்கப்பட்டது. செவர் நதி மீது அப்ரஹாம் டார்பி என்பவரால் சிறிய இரும்பு பாலம் ஒன்று அமைக்கப்பட்டது. கப்பல் கட்டும் வேலையும் இரும்பால் மேற்கொள்ளப்பட்டது. நிலக்கரி சுரங்கங்களில் ஏற்படும் வாயுக்களினால் விளக்குகள் பற்றி கொண்டு பெருத்த உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட்டது. எனவே உயிர் உடைமைகள் பாதுகாப்புக்கென காம்பிரி டேவிஸ் என்பவர் பாதுகாப்பு விளக்கு ஒன்றினை கண்டுபிடித்து புகழ் பெற்றார். பழைய கைத்தொழில் முறைகள் மறைந்தது. அதிக உற்பத்திகள் செய்யும் தொழிற்சாலைகள் அதிகமாக உருவானது. முதலாளித்துவம் வேகமாக வளர்ந்தது. Manchester, Glasgow, Lancashire, Newcastle, Birmingham, Liverpool போன்ற புதிய நகரங்கள் தோன்றின. நகரங்களில் மக்கள் தொகை பெருக்கமும் அதிகமானது. இங்கிலாந்து உலகின் உற்பத்தி ஆலையாக மாறியது. தொழிலும் வியாபாரமும் உயரிய அளவில் வேகமாக வளர்ச்சி பெற்றன. இங்கிலாந்து பெரும் செல்வத்தில் மிதந்தது. தனது உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதற்கு பலவிதமான மூல பொருட்களை பெறுவதற்கும் பல குடியேற்ற நாடுகள் அமைந்தன. அதிக உற்பத்திகள் செய்யும் தொழிற்சாலைகள் அதிகமாக உருவானது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதில் எழுபது லட்சமாக இருந்த இங்கிலாந்தின் மக்கள் தொகை ஆயிரத்தி எட்நூத்தி இருபதில் ஒரு கோடியே இருபது லட்சமாக அதிகரித்தது. பொருளாதார வளர்ச்சியின் காரணமாக மரண விகிதம் குறைந்தது. இருப்பினும் சுகாதார வசதிகள் குறைந்து ஆரோக்கியம் இல்லாத நிலை ஏற்பட்டது. ஆலைகளில் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் பதினாறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. எந்திரங்கள் போதிய அளவில் பாதுகாப்பின்றி இருந்த காரணத்தால் விபத்துக்கள் அதிகம் நடந்தன. இந்த குறைபாடுகளை போக்க ஆலை விதிகள் ஃபேக்டரி ஆக்ட் இயற்றப்பட்டன. புதிதாக அமைந்த நகரங்களில் லட்சக்கணக்கான மக்களை கொண்டிருந்த போதிலும் அந்த மக்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்படவில்லை. அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் தரப்படவில்லை. அதனை எதிர்த்து பாராளுமன்ற சீர்திருத்த இயக்கங்கள் தோன்றின. புதிய பொருளாதார கோட்பாடுகளை Adam Smith, Ricardo, J S Mill போன்றவர்கள் உருவாக்கினார்கள். தடையில்லா வணிக கோட்பாட்டினை நிறுவினார்கள். தொழிலாளர் முதலாளி என்ற இரண்டு வர்க்கங்கள் தோன்றின. இருவரும் ஒருவரை ஒருவர் பகைமையோடு நோக்கியதால் தொழிலாளர்கள் தங்களின் உரிமைகளை பெறுவதற்காக தொழிற்சங்கத்தை உருவாக்கினார்கள். குறைந்த மணி நேர வேலை, கூடுதல் ஊதியம் கேட்டு வீட்டு வசதி முதலிய பல கோரிக்கைகளுக்காக போராட்டங்களை துவக்கினார்கள். சோசலிச கோட்பாடுகள் தோன்றின. உற்பத்தி சாதனங்கள் ஒரு சில சுயநல முதலாளிகளிடம் குவிந்திருப்பதால் தொழிலாளர்கள் எதிர்த்தார்கள். ராபர்ட் ஓவன் என்பவர் முதன் முதலில் நியூ லானார்க் என்னும் இடத்தில் ஓர் மாதிரி ஆலை ஒன்றினை நிறுவி தொழிலாளர்களின் வேலை நேரத்தை குறைத்தும் பிற வீட்டு வசதிகளையும் செய்து கொடுத்து லாபத்தினை அதிகமாக ஈட்டி காட்டினார். கூட்டுறவு இயக்கம் உருவானது.
தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலில் ஒரு கூட்டுறவு பண்டக சாலையை நிறுவினார்கள். பின்னர் பல இடங்களிலும் இந்த முறை விரிவுபடுத்தப்பட்டது. தொழிலாளர் சட்டங்கள் இயற்றப்பட்டன. அவர்களின் நலன்கள், உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. ஆலைகளிலிருந்து வெளித்தள்ளப்படும் புகையும் கழிவு நீரும் காற்றையும் நீரையும் அசுத்தமாக்கின. தனியார் துறைகளின் போட்டியால் கலப்படம் அதிகமாகி தரமின்மை அதிகமாகி தரமற்ற போட்டிகளை உருவாக்கின. அரசின் கட்டுப்பாடுகள் அதிகமாகி சில ஆலைகள் தேச உடைமைகள் ஆக்கப்பட்டன. தொழில் புரட்சியால் மக்களின் வாழ்க்கை நிலை, பொருளாதாரம் ஆகியன உயர்ந்தன. அதுவே தனது தேவைகளை பெருக்கிக் கொள்ளவும் அவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் புதிய புதிய வழிகளை தொடர்ந்து கண்டுபிடிக்க ஊக்கம் தந்து உதவின. இங்கிலாந்தில் தொழில் துறையில் பெரிய மாறுதல்கள், மறுமலர்ச்சி தோன்றியது. அதே போன்று விவசாயம் மாறுதல்களை தந்தது. துண்டு துண்டாக இருந்த நிலங்கள் வேலியிடப்படாமல் பலரால் பயிரிடப்பட்டு வந்தன. இவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்தி விவசாய புரட்சி எப்படி ஐரோப்பாவிலும் இங்கிலாந்திலும் ஏற்பட்டது என்பதை பற்றி அடுத்த பதிவில் காண இருக்கிறோம் என கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன்.